Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
நீண்ட காலம் பொது வாழ்க்கையில் உள்ள எனக்கு இது போன்ற தடுமாற்றம் ஏற்பட்டது குறித்து நான் மிகவும் வருந்துகிறேன். பலருடைய மனதை புண்படுத்தும் வகையில் இப்பேச்சு அமைந்துவிட்டது குறித்தும் அவர்கள் தலைக்குனியும் சூழல் ஏற்பட்டது குறித்தும் நான் மிகவும் மனம் வருந்துகிறேன். மனம் புண்பட்ட அனைவரிடமும் நான் பேசிய பேச்சுக்கு மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று அமைச்சர் பொன்முடி வருத்தம் தெரிவித்துள்ளார். பொது மேடையில் கீழ்த்தரமாக பேசிய அமைச்சரை கட்சி பதவியிலிருந்து நீக்கினால் மட்டும் போதாது, அவரை அமைச்சர் பதவியிலிருந்தும் நீக்க வேண்டும். அப்படி நீக்காவிட்டால் திமுக அரசும் அதன் தலைவரும் ஆதரிப்பதாகத்தான் அர்த்தம் என்று தமாக தலைவர் GK Vasan தெரிவித்துள்ளார். சட்டப்பூர்வமாக செயல்பட வேண்டிய அமலாக்கத்துறையானது மத்திய பாஜக அரசின் கைப்பாவையாக இப்படி அரசியல் அறிக்கைகளை வெளியிடுவது அத்துறைக்கு அழகு அல்ல, சட்டப்படி ஏற்கத்தக்கதும் அல்ல. இத்தகைய அரசியல் ரீதியான பழிவாங்கும் நடவடிக்கைகள் அனைத்தையும் தேவைப்படும் சட்ட நடவடிக்கைகள் மூலமாக எதிர்கொண்டு முறியடிப்போம் என்று திமுக சட்டத்துறை செயலாளர் NR Ilango தெரிவித்துள்ளார். சிவசேனா, ஐக்கிய ஜனதா தளம் கட்சிகளைப் போன்று அதிமுகவையும் பாஜக கபலீகரமாக்கும் என்று காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை எச்சரித்துள்ளார். அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளான ஏப்ரல் 14 அன்று ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நடைபெறவுள்ள சமத்துவ நாள் விழாவில் மொத்தம் 332.60 கோடி ரூபாய் மதிப்பில் 49,542 பயனாளிகள் பயன்பெறும் வகையில் முதல்வர் ஸ்டாலின் நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளார். தமிழக நலனுக்காக குறைந்தபட்ச செயல் திட்டம் இருக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் அறிவித்திருந்தார். என்னவாக இருக்கும் என்று இரவு முழுக்க தூக்கத்தை தொலைத்த ஸ்டாலின் காலையில் தனது மொத்த வரலாற்று பிழைகளையும் வெற்று நாடகங்களையும் தொகுத்து அதனை அறிக்கையாக வெளியிட்டு விட்டார் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சாடியுள்ளார். பெண்களையும் ஹிந்து சமய நம்பிக்கையையும் கேவலமாக பேசிய பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வலியுறுத்தி மாநிலம் தழுவிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று ஹிந்து முன்னணி அறிவித்துள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை அருகே உள்ள கோபாலபுரம் ஊராட்சி பகுதியில் இருளர் இன மக்களுக்காக ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் சமுதாய கழிவறை கட்டப்பட்டுள்ளது. இந்த கழிவறை கட்டி முடிக்கப்பட்டு 2 ஆண்டுகளாகியும் திறக்கப்படாமல் உள்ளதால் இருளர் இன மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகி வருகின்றனர் என்று தமிழ்நாடு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் R. Tamilarasu தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அமமுக தொடர்கிறது. OPS தனிமைப்படுத்தப்பட மாட்டார். ஒற்றை தலைமையின் கீழ் திரளாவிட்டாலும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் ஓரணியில் திரண்டுள்ளோம் என TTV Dinakaran தெரிவித்துள்ளார். பாஜக திமுக மறைமுக கூட்டு என்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. 2026 தேர்தல் களத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் திமுகவுக்கும் இடையே தான் போட்டி. மக்களுக்கு எதிரான, மக்களாட்சிக்கு எதிரான தீய சக்திகளை எதிர்த்து நின்று களமாடி வெல்லப்போவது தமிழக வெற்றிக் கழகம் மட்டுமே என அக்கட்சியின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார்.
சுயமரியாதை இன்றி டெல்லிக்கு மண்டியிட்டு தமிழ்நாட்டை அடகு வைக்கும் துரோக கூட்டத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் தக்க விடையளிப்பார்கள் என்று திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அதிமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளார். பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் கீழ்த்தரமான முறையில் ஆபாசமாக பேசியுள்ள திமுக அமைச்சர் பொன்முடியை கண்டித்து அதிமுக மகளிர் அணி சார்பில் சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் வரும் 16ஆம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். மேலும் பொன்முடியின் பேச்சு குரூர வக்ரத்தின் உச்சம் என்று EPS விமர்சித்துள்ளார். சென்னையில் 400 கிலோ வோல்ட் கேபிள் வழித்தடத்தில் மின்சாரம் எடுத்து வருவதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. கடத்தல் வாகனத்தை விடுவிப்பதற்காக 30,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய தென்காசியின் கடையம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மேரி ஜெமிதாவை லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்தனர். பாஜக கொடுத்த நெருக்கடியின் விளைவாக அரை மனதோடு அதிமுக கூட்டணி வைத்துள்ளது என்று திருமாவளவன் தெரிவித்துள்ளார். எனக்கு இனி சிக்ஸ் அடிக்கிறது தான் வேலை, கஷ்டமான பால் எல்லாம் நயினார் அண்ணன் ஆடிக்குவாரு என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நீங்கள் ஓட்டிய திரைப்பட ரீல் முடியும் நேரம் வந்துவிட்டது என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு எடப்பாடி பதிலடி கொடுத்துள்ளார். பாமக தலைவர் நீக்கம் தொடர்பாக யாரும் என்னை பார்க்க வர வேண்டாம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். புனித வெள்ளி நாளன்று மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலினை நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். கோவையில் IPL சூதாட்டத்தில் ஈடுபட்ட ராஜேஷ், சவுந்தர், அருண்குமார், நந்தகுமார், விபுல், ஜிஜேந்திரா, விபின் ஆகிய 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து 1,09,00,000 ரூபாய் ரொக்கம், 2 கார்கள், 2 பைக்குகள், 12 மொபைல் போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் ஏப்ரல் 12 அன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 200 உயர்ந்து ஒரு சவரன் 70,160 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கத்தின் விலை புதிய உச்சமாக 70,000 கடந்தது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து 10 மசோதாக்களும் சட்டமானதாக அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. 10 மசோதாக்கள் கவர்னர் கிடப்பில் போட்டது சட்டப்படி தவறு என உச்சநீதிமன்றம் முக்கிய உத்தரவு பிறப்பித்ததுடன் இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டதாகவே கருதப்படும் என்று கூறியுள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடுத்து 10 மசோதாக்களும் சட்டமானதாக அரசிதழில் வெளியிடப்பட்டுள்ளது. மண்டல மாநில அளவிலான நிபுணர் குழு ஒப்புதல் பெற்ற பிறகே கோவில் சீரமைப்பு பணிகளை செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானத்தில் AI தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படுவதால் குற்றங்கள் குறைந்துள்ளது என்று காவல்துறை தகவல். தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் உள்ளது. நாங்கள் இந்த முறை மிகவும் யோசித்து நிதானமாகத்தான் முடிவெடுப்போம். அதிமுக பாஜக கூட்டணி குறித்து கருத்து கூற விரும்பவில்லை. அடுத்த 6 மாதங்களுக்கு எங்களது வளர்ச்சி பற்றி மட்டுமே யோசிப்போம் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தெரிவித்துள்ளார்.
ஊட்டி ரேஸ்கோஸை சூழல் பூங்காவாக மாற்றுவது பற்றி திட்ட அறிக்கை தயார் செய்ய சுற்றுலாத்துறை டெண்டர் அறிவித்துள்ளது. மாவட்ட நிர்வாகம், தோட்டக்கலைத்துறை, வனத்துறை உள்ளிட்டவைகளுடன் ஆலோசனை நடத்தி திட்ட அறிக்கை தயார் செய்யப்படுகிறது. சுற்றுச்சூழல் பூங்காவாக மாற்றம் செய்ய பட்ஜெட்டில் 70 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டது. கோவை கோட்டத்தில் 22 பெண்கள் உட்பட 44 பேருக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார் அமைச்சர் சிவசங்கர். கோவை கோட்டம் அரசு போக்குவரத்து கழகத்தில் புதிதாக 22 பெண் நடத்துனர்கள் பணியில் சேர உள்ளனர். அதிமுக பாஜக கூட்டணி 4 மாதங்கள் வரை கூட நிலைக்குமா நீடிக்குமா என தெரியாது என சென்னை எழும்பூரில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேட்டியளித்துள்ளார். தமிழகத்தில் அதிமுக தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியான நிலையில் EPS உள்ளிட்ட அதிமுக மூத்த தலைவர்கள் அமித்ஷா அழைப்பின் பெயரில் விரைவில் டெல்லி செல்கின்றனர். பிரதமர் மோடி, நட்டா உள்ளிட்டோரையும் சந்திக்க திட்டமிட்டுள்ளனர். தமிழகத்தில் ஏப்ரல் 12 முதல் 14ஆம் தேதி வரை அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் இருக்கும் என்று சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கூட்டணிக்கு தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்றால் அமித்ஷா முன்னிலையில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாதது ஏன் என்று வைகோ கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜகவுக்கு எடுபடி போல் எடப்பாடி பழனிசாமி நேற்றைய நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ளார் என்று அதிமுக பாஜக கூட்டணி குறித்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ விமர்சித்துள்ளார். தமிழ்நாட்டில் அனைத்து சுகாதார நிலையங்களிலும் பாம்பு நாய் கடிக்கான மருந்து தயார் நிலையில் உள்ளது என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்தபோது தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பலமாகியுள்ளது. 2026இல் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கையை விதைத்திருக்கிறது என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவராக அறிவிக்கப்பட்ட நயினார் நாகேந்திரனுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. சென்னை ஸ்ரீவாரு மண்டபத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பாஜக தேசிய நிர்வாகிகள் கிஷன் ரெட்டி, தருண் சுக் உள்ளிட்டோர் சான்றிதழை அளித்தனர். 2026 தேர்தலில் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழிக்கு பாடம் புகட்டப்படும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்று அதிமுக பாஜக கூட்டணி குறித்து விமர்சனம் செய்த MP கனிமொழிக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி பதிலடி கொடுத்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணி முரண்பாடுகளின் மொத்த வடிவம். திரைமறைவு நெருக்கடிகளுக்கு பின்னால் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்துள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி சந்தர்ப்பவாத கொள்கையற்ற கூட்டணி என்று தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை விமர்சித்துள்ளார். பெண்களை மதிக்காத அவமதிப்பவர்களை கட்சியில் வைத்துக் கொண்டு எங்கள் கூட்டணியை முதல்வர் விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். 2026இல் திமுக ஆட்சியை அகற்ற நம் புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன் முன்னோடியாக இருப்பார் என்று பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
வரும் 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸை பாஜக விழுங்கிவிடும். என்ஆர் காங்கிரஸ் காணாமல் போய்விடும். தமிழகத்தில் அதிமுக உடைக்கப்பட்டு பலவீனமாக்கப்படும். பாஜக பிரதான எதிர்க்கட்சியாக வர வேண்டும் என்று வேலை செய்கிறது என்று புதுச்சேரி முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். அதிகார பலம் மற்றும் பண பலத்துடன் இருக்கும் திமுகவை வீழ்த்த வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பில் இருந்து வந்த கோரிக்கையை தொடர்ந்து பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்திருப்பதாக முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் தெரிவித்தார். தமிழ்நாடு பாஜகவின் 13வது தலைவராக நயினார் நாகேந்திரன் பதவியேற்றார். சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரு மண்டபத்தில் பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பதவியேற்றார். வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக மேற்கு வங்கத்தில் வன்முறை சம்பவங்கள் நடந்ததை அடுத்து அனைவரும் அமைதி காக்க வேண்டும், அரசியலுக்காக கலவரத்தை தூண்டாதீர்கள் என்று அம்மாநில முதல்வர் மமதா பானர்ஜி வேண்டுகோள் விடுத்துள்ளார். மாநில மசோதாக்கள் மீது 3 மாதங்களுக்குள் முடிவெடுக்கப்பட வேண்டும் என குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு நிர்ணயித்துள்ள உச்சநீதிமன்றம் முடிவெடுப்பதற்கு முன் உச்சநீதிமன்றத்தை அணுகுவது விவேகமானது என்று தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கத்தின் முர்ஷிதாபாத்தில் வக்ஃபு சட்டத்திற்கு எதிரான வன்முறையில் ஈடுபட்டதாக 110க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஓபிசி இளைஞர்களுக்கு திறமைகள் இருந்தும் அவர்கள் முன்னேற சரியான வாய்ப்புகளும் ஊக்கமும் கிடைப்பது இல்லை என்று ராகுல் காந்தி வேதனை தெரிவித்துள்ளார். ஜம்மு காஷ்மீரின் கிஷ்துவார் மாவட்டத்தில் நடந்த என்கவுண்டரில் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத குழுவின் கமாண்டர் உட்பட 2 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த மோதலில் ராணுவ இளநிலை அதிகாரி ஒருவர் வீர மரணமடைந்தார். மேற்கு வங்கத்தில் வக்ஃபு சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம் என அம்மாநில முதல்வர் மமதா பானர்ஜி உறுதி கூறியுள்ளார். பீகார், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட வட மாநிலங்களில் கொட்டி தீர்த்த கனமழைக்கு இதுவரை 102 பேர் பலியாகியுள்ளனர். கேரளாவின் பாலக்காட்டின் மீன்காரா அணை அருகே ரயில் மோதி 13 மாடுகள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தன. மாடுகள் தண்டவாளத்தை கடக்க முயன்ற போது சென்னை பாலக்காடு விரைவு ரயில் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. பீகாரில் கனமழை மற்றும் மின்னல் தாக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 61ஆக அதிகரித்துள்ளது. மின்னல் தாக்கி 22 பேரும், ஆலங்கட்டி மழை மற்றும் வெள்ளத்தில் சிக்கி 39 பேரும் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாளந்தா மாவட்டத்தில் மட்டும் மின்னல் மற்றும் மழை பாதிப்பால் 23 பேர் உயிரிழந்துள்ளனர். சுகோய் 30 விமானத்தில் இருந்து கௌரவ் நீண்ட தூர கிளைட் வெடிகுண்டு சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. கௌரவ் வெடிகுண்டு இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பால் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டது.